Hi hello friends, welcome to Selvi Zone. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வத்தல் குழம்புக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த manathakkali vathal வந்து வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இந்த காய் வந்து எங்கள் வீட்டில் காய்ச்சது தான். மணத்தக்காளி செடி இருக்குது. ஸோ அதுலேருந்து இப்போது நிறையா காய்ச்சிருக்கு. அதை எடுத்து தான் இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு வத்தல் போட தேவையான காய் எடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோன்னா, ஃபஸ்ட்டு மோரில் வந்து உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு அந்த மோரில் தான் நம்ம வந்து அந்த காய் ஊற வைக்க போகிறோம். ஸோ அந்த காய்க்கு தேவையான அளவு மோர் நீங்கள் எடுத்து உப்பு போட்டு கலக்கி வச்சுக்கணும். மோர் கலக்கி வச்சதுக்கப்புறம் நம்ம அந்த காய் நான் இப்போ தான் வந்து செடியிலேருந்து பறிச்சுட்டு வந்தேன். ஸோ அதில் உள்ள அந்த இலை அந்த தூசியெல்லாம் வந்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும் தனியாக. அதான் பண்ணிகிட்ருக்கேன் இப்போது. அந்த இலை அந்த டஸ்ட்டெல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணி எடுத்துட்டு தண்ணி இந்த காயில் வந்து தண்ணி இல்லாமல் வடிச்சுக்கணும். மணத்தக்காளி கீரை அதில் அந்த காய் அதெல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்ப healthy. வெக்காலத்துக்கெலாம் வந்து அந்த வயிறு புண்ணெல்லாம் ரொம்ப சீக்கிரம் க்யூர் பண்ணக்கூடிய ஒரு பவர் இருக்குது அதுக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து வீட்டில் மணத்தக்காளி செடி வைங்க, வச்சு நம்ம வீட்டிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ அதுக்கு தான் இப்போ நான் அந்த காய் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். தனியாக தண்ணியில் ஊற்றி அலசி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் அந்த காயை வந்து அப்படியே அந்த மோர் இருக்குல்ல, மோரில் போட்டு நல்லா குலுக்கி ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற விடணும். இப்போ என்கிட்ட பாத்திரம் இந்த பாக்ஸில் வந்து ஊற போட்டால் அது கொஞ்சம் குட்டியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் பெரிய கண்டெய்னராக எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதில் ஃபஸ்ட்டு காய் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த தயிர் உப்பு போட்டு கலக்கின மோர் எடுத்து ஊற்றி நம்ம நல்லா குலுக்கி வச்சுக்கிறோம். குலுக்கி ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற விடுங்க. அது நல்லா அந்த மோரில் ஊறி அந்த கலர் காயோட கலரே மாறி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா க்ரீன் கலரில் இருக்கா. நான் ஒரு நாள் ஊறினதுக்கப்புறம் காமிக்கிறேன் அதோட கலர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்குறதுக்கு இது மாதிரி நம்ம வீட்டில் கிடைக்கிற சின்ன சின்ன பொருளை வந்து யூட்டிலைஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு ஹெல்த்தியாகவும் நம்ம சாப்பிட முடியும், நமக்கு அமௌண்ட்டும் சேவ் ஆகும். ஸோ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இடம் இருந்தால் குட்டி குட்டி செடி இது மாதிரி காய்கறிகள் இது மாதிரி கீரை அதெல்லாம் வந்து பிளான் பண்ணி நீங்களே சாப்பிட்டு பாருங்கள். அந்த ஹாப்பினஸ்ஸே வந்து தனி. ஸோ இப்போ இது ஊறட்டும், நான் உங்களுக்கு ஏற்கனவே வந்து நாங்கள் இது மாதிரி செஞ்சேன். அது வந்து இந்த மாதிரி காய வச்சு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு இந்த பாட்டிலில் உள்ளதே வந்து நான் ஒரு 1 இயர் கிட்டே யூஸ் பண்ணுவேன். அவ்வளோ நிறையா தான் இருக்குது எனக்கு. இது மாதிரி டைட் கண்டெய்னரில் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோன்னா அந்த வத்தல் கெடவும் கெடாது, ரொம்ப நாளைக்கு வரும்.
வந்து வயிறு புண்ணு இதுக்கெல்லாம் காயையே கூட்டு மாதிரி வச்சு சாப்பிட்லாம்.
ஸோ இப்போ இந்த ஷார்ட் வந்து ஊறுறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு எடுத்திருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு இப்போ நான் ஊற போட்டுட்டு குலுக்கி உங்களுக்கு காமிக்கிறேன். இதுவே மறுநாள் காலையில் உங்களுக்கு காமிக்கிறேன். கலர் சேஞ்ச் உங்களுக்கே தெரியும், நல்லா ஊறி இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா, அந்த மோர்லேருந்து தனித்தனியாக எடுத்து அந்த காயை மட்டும் நல்லா வெயிலில் வச்சு காய வைக்கிறோம். திருப்பி அது அன்றைக்கி ஒரு நாள் ஈவினிங் காஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் அந்த மோர் அந்த பாக்ஸில் இருக்குல்ல, அந்த மோருக்குள்ளே போட்டு ஊற போடணும். ஊறினதுக்கப்புறம் மறுநாள் எடுத்து காய வைக்கணும். அந்த மோர் வந்து ட்ரை ஆகிற வரையும் அதுக்குள்ளேவே தான் போடணும், மோர் கீழே ஊற்றக்கூடாது. ஸோ அது மாதிரி ஊற வச்சு எடுக்கும்போது அந்த உப்பும் வந்து அந்த காயில் நல்லா இறங்கி இருக்கும். நமக்கு அந்த வத்தல் வந்து ரொம்ப நாள் கெடாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வத்தல். இது வந்து நான் ஃபஸ்ட் டே ஈவினிங் எடுத்த வீடியோ. காலையில் அந்த க்ரீன் கலரில் இருந்துச்சு, காஞ்சதுக்கப்புறம் கலர் மாறி இருக்குது. இது நான் செகண்ட் டே எடுத்த வீடியோ. செகண்ட் டே வந்து இன்னுமே நல்லா காஞ்சிருக்கு. இது தேர்ட் டே வந்து நல்லாவே காஞ்சிடுச்சு. ஸோ இதையும் அதே மாதிரி ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியது தான். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி வத்தல் வந்து உங்கள் வீட்டில் மணத்தக்காளி செடி இருந்துச்சுன்னா இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் வத்தல். Thank you.